Chennai யில் உள்ள பல முக்கிய சாலைகளில் பருவமழை காலத்தில் தேங்கிய மழை நீரால் கடுமையாக சேதமடைந்துள்ளன. குறிப்பாக மணலி பகுதியில் உள்ள கே கே தாழை சாலை சிதிலமடைந்து கிடப்பதால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இது தொடர்பாக செய்தியாளர் பாவேந்தர் அளித்த கூடுதல் விவரங்களை இனி பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் போது Chennai யில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்குவது வழக்கம். அதோடு சேர்த்து சாலைகளும் சேதமடைவது வழக்கம். ஆனால் நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மழைநீர் மணலியிலிருந்து மாதாவரம் பால் பண்ணை கேட்டுக்கு போகக்கூடிய முக்கிய பிரதான சாலைகள் ஒன்று. இந்த சாலையின் பேர் வந்து கே கே தாழை சாலைன்னு சொல்லுவாங்க. இந்த சாலை மிக முக்கிய பிரதான சாலைகள் ஒன்று அப்படின்னா இந்த சாலையில் பேருந்துகள் மட்டுமல்லாமல் மாணவர்கள் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்களுடைய வேனும் இதே வழியே செல்லக்கூடிய ஒரு முக்கிய பிரதான சாலை. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இதே வழியே செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் காண்பித்து வரக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பகுதிகளில் கனரகன வாகனங்கள் முதல் சிறிய வாகனங்கள் வரை செல்லக்கூடிய காட்சி. இந்த சாலையில் தான் நாம் நிற்கக்கூடிய பகுதிகளில் இந்த சாலையினுடைய முக்கிய பகுதியான அந்த வளைவு பகுதிகளில் பெருமளவில் குண்டும் குழியுமாக காட்சியளிக்குது. இது வளைவு பகுதிகளில் மட்டும்தான் அந்த குண்டும் குழியுமான காட்சி. ஆனால் இந்த சாலை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் நீளம் கொண்ட சாலையாக பார்க்கப்படுகிறது. இந்த சாலை முழுவதுமாகவே குண்டும் குழியுமான காட்சிகள் இருக்கிறது. அதாவது சொல்லுவாங்கல்ல, ஐயப்பன் கோவிலுக்கு போகக்கூடிய சாமிகள் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த சாலையினுடைய துவக்கம் என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து பல்வேறு சிரமங்கள் சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த சாலை என்பது மலைப்பகுதிகளில் எப்படி இருக்குமோ அதே போலான காட்சி தான் இந்த பகுதிகளில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. Chennai மாநகராட்சியினுடைய இருபத்தி ஏழாவது வார்டில் இந்த மாதிரியான நிலைமை என்பது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவில் சிரமத்தை சந்தித்து வராங்க. குறிப்பாக நார்மலான நாட்கள்லேயே இந்த மாதிரியான குண்டும் குழிமையான சாலை சாலைகளில் போக முடியலன்னா பருவமழை காலங்களில் இந்த பகுதிகளில் நிச்சயமாக மழைநீர் தேங்கக்கூடிய பகுதியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு பெறலாம். சார் வணக்கம். இந்த பகுதிகளில் எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு? நீங்கள் என்ன மாதிரியான சிரமங்கள் சந்திச்சுட்டு வரீங்க?
சார், இந்த இடத்துல மெட்ரோ வாட்டருக்காக பள்ளம் தோண்டினாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்ன ஃபுல்லாக தோண்டிட்டு பைப்பு போட்டாங்களே கண்டி ரோடு வந்து சரி பண்ணல. மக்கள் வந்து எல்லாரும் எம்ஆர்எல்ல, சிபிசில்லையும் எம்எஃப்எல்ல எல்லா ஃபேக்ட்ரி ஏரியா மணி இல்லை. அதுக்கு வேலைக்கு போகிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாங்க. அதனால் அவங்க சில பேர் லீவு போட்டாங்க. லாஸ் ஆஃப் பே வந்திருக்கு இந்த ரோடுனால. இது மாதாவரம் சேர்ந்தது தான். இந்த ரோடு வந்து சரியான பாதை இல்லாததுனால மக்கள் வந்து கீழே விழுறாங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே லைட் வசதி கூட சரியாக கிடையாது. அதனால் கீழே விழுந்து வாரியும் தான் போகிறாங்க. எல்லாரும் கத்துறாங்க, சார் ஏதாவது ஏற்பாடு பண்ணக்கூடாதான்னு. இங்கே இருக்கிற கான்ட்ராக்டு கார்பரேஷனில் இன்டிமேஷன் கொடுத்து கூட அவங்க வந்து பார்க்குறேங்க பார்க்குறேங்கன்னு சொல்கிறாங்க கண்டி வந்து எட்டி பார்க்குறதே கிடையாது. இந்த பைப் லைன் போடுறது கார்பரேஷன் ஒரு இன்ச்சு எக்ஸிக்யூட்டிவ் கூட ஒருத்தர் வந்து விசிட் பண்ணல. பண்ணாததுனால அங்கே கான்ட்ராக்டால் அவர் பாட்டுக்கு அவர் வேலை செய்துட்டு போயிட்டாரு கண்டி பாதியிலே சில வேலையெல்லாம் பாதியில் சில கவனிக்கல.
மக்களை சிரமத்தை கவனி.
மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு விடிவு காலமே வரல. நாங்களும் சொல்லி பார்த்தோம், பெரிய பெரிய அதிகாரிகளை பார்த்து பேசினோம். பார்க்குறேங்க பார்க்குறேங்கன்னு சொல்கிறாங்காண்டி இது விடிய காலமே வரல. தயவுசெய்து நீங்களாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இது விளம்பரம் பண்ணிவிட்டு இது வந்து இந்த ரோடு எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும்படி தாழ்முறையில் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் சந்திரனுங்க. இந்த கிருஷ்ணாநகர் சேர்ந்தவங்க நாங்கள். சரி, கிருஷ்ணா.
அதே போல் இந்த பகுதிகளில் பெரும் அளவில் மருத்துவமனைகளுக்கு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸும் இந்த பகுதியாக போக முடியுது, நம்மளால் பார்க்க முடியுது. சில நேரங்களில் கர்ப்பிணி பெண்கள் இந்த வழியாக செல்லும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உடல் வலியிலிருந்து கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏற்படுற சேதாரம் என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு காட்சியாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த பகுதிகளில் ஒரு வயதான முதியவர்கள் இந்த பகுதிகளை செல்லும் போது எந்த மாதிரியான சிரமத்திற்கு உள்ளாகப்படுகிறார்கள் அப்படின்றத சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு விபத்தில் இவரோட வீட்டில் இருக்கக்கூடிய இவங்களோட மனைவி வந்து பெரும் சிரமத்தை சந்தித்ததாக சொல்கிறாங்க.
மனைவி
அவங்கள்ட்ட கேட்டு போயிடலாம். சார், இந்த பகுதிகளில் மழை நேரங்களில் எப்படி இருக்கும், நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனை சந்திச்சீங்க?
ரொம்ப மோ ரொம்ப மோசமான குண்டும் குழியுமா இருக்குது சார். ரோடு பள்ளமாக இருக்கனால குழந்தைகள் ஸ்கூல் போகிறவங்க கூட விழுந்திருக்காங்க. நான் கூட என்னுடைய மனைவி வெளியில் போயிட்டு வரும்போது கீழே விழுந்திருக்கிறேன். ஆறு தையல் போட வேண்டிய ஆயிடுச்சு. பக்கத்தில் தான் இருக்கிறேன், கிருஷ்ணா நகர். ரொம்ப மோசமான சாலை. ரொம்ப போகிறது கூட குழந்தைகளை கூட கீழே விழுகிறாங்க.
ஓகே
க அதான் சிலிப்பாகி கல்லு கில்லு கிடக்கு, பள்ளம் இருக்குது, ரொம்ப பள்ளமாக இருக்குது.
ஓகே
மோசமான சாலை ஆறு மாதமாக கிடக்கு. அரசு இன்னும் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் எங்கள் பணிவான வேண்டுகோள்.
இந்த சாலை இதே மாதிரியா இருக்குல்ல, அதிகாரிகள்கிட்ட மேல்முறையீடு பண்ணியிருக்கீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
செய்கிறோம் செய்கிறோன்றாங்க, இன்னும் செய்யவே இல்லை சார். ஆறு மாதமாக கிடக்கு சார். கம்ப்ளைண்ட் கூட கொடுத்துருக்காங்க. ஆனால் செய்கிறேன்றாங்க, இன்னும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் ஒரு வேலையின்மை, அதாவது சரியான முறையில் வேலை செய்யப்படலை அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து மக்கள் வைச்சாலும் அவங்களோட கோரிக்கை என்பது கோரிக்கையாகவே வைக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த பிரச்சனையை முழுமையாக சரி செய்ய வேண்டும். தொடர்ந்து ஆறு மாத காலங்களாக இந்த பகுதியில் இருக்க மக்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை இதுவரைக்கும் சரி சரி செய்யப்படாமல் இருப்பது பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருப்பதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.